நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
கேட்டீங்க.
என்ன சொல்றீங்க?
நீங்க எல்லாம் பண்ற தவறு என்ன தெரியுமா?
என்னது? நான் முதல்ல தவறுன்னு சொல்லாத, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்களுக்கெல்லாம் மரியாதை. என்ன பண்ண தவறு பண்ண?
இப்ப என்ன உன மரியாதை பேசிவிட?
என்னடா என்னடா என்னடா
ஏட்டா மொல்ல மாதிரி பயல, ஏட்டா முடிச்சு வைக்க பயல, ஏட்டா பிச்சைக்கார பயல, அப்படி பேசுனா அப்படிலாம் பேச மாட்டேன்.
அப்படி பேச இல்ல.
ஏன் தெரியுமா?
நீ நீ பேசும்போது உன் கையை இப்படி பிடிச்சனா, நான் உன்னை இப்படி கட்டி பிடிச்சனா, ஆள் ரெண்டு பேர் பக்கத்து போவாங்க, சோடியை முடிச்சு விடுவாப்புல.
போங்கடா.
அண்ணனை நம்பி மட்டும் போக கூடாது. வா.
குடும்பத்துல இப்படி பழகி எவ்வளவு இருக்கு. சரி, அதை நான் கட்டி பிடிச்சா முத்தம் கொடுத்தா இப்படி கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன முள்ள மாதிரிங்கிற முடிச்ச வைக்கிங்கிற.
என்ன பண்ற? கட்டி பிடிச்ச என்ன கேக்குறா?
ஏமா முதல்ல மரியாதை கொடுத்து பேசுமா.
இப்போ உன்னை மரியாதை பேசணும் நானு. உங்களை பார்த்தா எங்க செத்து போன அண்ணன் மாதிரியே இருக்கு.
எங்க உண்மை ஒண்ணு,
ஆனா அவரு போய் சேர்ந்துட்டாரு.
நீ என்ன வயிற்று குச்சரால இருக்கான்னு கேக்குறியா?
நீங்க சிச்சி அப்படிலாம் இல்ல. நீங்க நூறு ஆயிரம் ஆயுஸ்க்கு நல்லா கல்யாணம்லாம் பண்ணி நல்லா இருங்க.
ஆனா உண்மையை சொல்லிட்டா, ஒரு உண்மையை சொல்லட்டா, இன்னைக்கெல்லாம் நீங்க மட்டும் இல்ல, யாருமே எங்களுக்கெல்லாம் ஆண்கள் மரியாதை கொடுக்கறது இல்லை.
என்னங்க? சரி, ஏய் பொம்பளைங்க இல்லைன்னா ஆம்பளைங்க மரியாதை.
எங்கம்மா கொடுக்குறிய? எங்க மரியாதை கொடுக்குறிய?
சரி, என்ன இன்ன வரைக்கும் மரியாதை புடுங்க மரியாதையா?
மச்ச குடுக்குற மரியாதை கொடுக்குறிய?
இங்க பாரு, இங்க பாருங்க.
ஒரு மரியாதை கொடுக்கற கவர்மெண்ட் கவர்மெண்ட் அரசாங்கம் முத வந்து நமக்கெல்லாம் கொடுக்கறது இல்ல. மரியாதை
என்ன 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 பிரச்சனை அப்படி?
ஏய் போய் அங்க கவர்மெண்ட் வந்து குறை சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
ஏன்னா பெண்களுக்காக நிறைய உதவி எல்லாம் பண்ணிருக்காங்க.
என்ன என்ன உதவி பண்ற?
இந்த மாசமா இருக்க பிள்ளைங்களுக்கு பதினெட்டாயிரம் பணம் கொடுக்குறாங்க. ஸ்கூட்டில இருந்து எவ்வளவு இப்ப பாரு, சும்மா முதற்கொண்டு பொம்பளை பிள்ளைங்க தான் இருப்போம் நாங்க.
என்ன அந்த இடத்த கவர் பண்ணு.
எந்த இடத்த பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் தர்றாங்க.
மாசமான பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கா?
இப்ப எவ்வளவுன்னு எனக்கு தெரியல.
ஏமா கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் தரேன், இப்ப இருபத்தி ஓராயிரம் ரூபாய்.
ம் இருபத்தி ஓராயிரமா?
ஆய நல்லா புழக்கிறத பாரு, இதை வாங்குறதுக்குன்னே வேற.
இதுல எவ்வளவு?
சரிம்மா, இருபத்தோராயிரம் ரூபாய் தராங்கல்ல.
ம்
ஆனா உண்மையிலே பாவப்பட்டாலும் நம்மதாயா.
ஏங்க?
கர்ப்பிணி பெண்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற அரசாங்கம், இந்த கற்பத்தை உண்டாக்குற ஆம்பளைகளுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க.
சரி, ஏன் உங்களுக்கு கொடுக்குறாங்கய்யா?
வாஸ்தவமான பேச்சு மச்சான்.
மச்சான் நமக்கு கொடுக்குறாங்களா மச்சான்?
அப்ப வா மச்சான், போய் வாங்க போ.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனா ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
இரியா, ஏ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்
என்னையா சொல்ற?
பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணம், அரிசி, ஆரஞ்சு பழம், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க தெரியுமா?
ஏ ஏ இதெல்லாம் எதுக்குமா எங்களுக்கு கொடுக்குறாங்க?
உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன்,
அப்பவே தெரியும்.
ஏன் மச்சான் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன், இந்த ஆப்பிள் ஆரஞ்சு ஹார்லிக்ஸ்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க?
நல்லா ரத்தம் ஓடணும்ல திரும்ப.
ரத்தம் ஊர்ல எங்களை மச்சிலே அப்படிங்க போறோம், அதான் கட் பண்ணி விட்டு அனுப்புறாங்கல்ல, அப்புறம் ரத்தம் ஊறுமா உங்களுக்கு?
ஏன் நல்லா நம்ம ஆரோக்கியமா இருக்க வேணாமா?
பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற இந்த ஆண்கள் தான்.
பெண்கள் ஏன்னா நாங்க மரியாதை கொடுக்கறது, நாங்க கொடுக்குறோம்.
ஆண் இல்லை பெண் இல்லை பெரிய சிவன் இல்லை சக்தி இல்லை ஜட்டி இல்லைன்னா பனி இல்லை.
பெண் இல்லாமல் ஆண் இல்லை, சக்தி இல்லாமல் சிவனே இல்லை. நான் சக்தியா மூஞ்சி போக கட்டை மாதிரி எப்படி இருக்குன்னு.
ஓடியா ஓடியா. ஏண்டா நான் நான் சட்டியை பத்தி தான் பேசுறேன்.
நான் சக்தியை பத்தி பேசுறேன், நீங்க நான் சக்தியை பத்தி பேசுறேன், நான் சக்தியை பத்தி பேசுறேன்.
நான் சட்டியை பத்தி நான் சட்டியை பற்றி தான் பேசுறேன். பூம்புகார் பனியன் சட்டிகள் ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்.
அதுக்கு தான் சொல்ற பப்புனுக்கார கூட்டியா சொன்னா ஜவுளி கடை வியாபாரத்துக்கு போறாங்க கூட்டிட்டு ஏன் அப்படி இம்சப்படுத்திக்கிறீங்க? நான் சக்தியை பத்தி பேசுறேன்.
பேசாம இரு. நாங்களும் சீசன் சீசனுக்கு ஜவுளி கடை ஏறுவோம். தீபாவளி பொங்கல் ஏத்துறதுக்குன்னு ஒரு ஆள் உட்கார்ந்துருக்காரு பாரு.
எதுக்கு? சரிங்க, சரி.
சரிம்மா, இவ்வளவு தூரம் பேசுறிய, அதே பெண்களுக்கு நாங்க நிறைய விதத்துல மரியாதை கொடுக்குறாங்கிறத நிரூபிச்சு காட்டுவேன்.
எந்த விதத்துல நாங்க மரியாதை கொடுக்கறதுன்னு நீங்க சொல்லுங்க.
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பையன் நிக்கிறான். ஒரு நான் ஒரு நாலு பொண்ணுங்க நிக்கும் போது ஒரு பையன் அப்படியே அந்த இடத்த கிராஸ் பண்றப்ப நீங்க என்ன பேசிக்கிங்க?
சரி, ஏ அந்த பையன் பாரு, நம் வேற எப்படி?
அப்படி பேசினாதான் பரவாயில்லையே. நீங்க எப்படி தெரியுமா ஏன் அவன் என்னையே ஃபாலோ பண்றாண்டி, சைட் அடிக்கிறாண்டி, என் பின்னாடியே வராண்டி, இது பண்றாண்டி மச்சான்.
எப்படி பேசுவோம்? ஏங்க ஒரு தாட்டி பார்த்துட்டு போனா நம்ம கண்டுக்க மாட்டோம்.
இத
சும்மா சும்மா சுத்தி வந்தா சொல்லுவோமா இல்லையா? உனக்கு ஏன் எவ்வளவு போறாம இது நீ இப்படி பொம்பளை பின்னாடியே சுத்துறியாமா?
அதனாலும் அதனாலும் பரவாயில்ல, இந்த பயலுக மட்டும் அப்படியே பைக்ல முறுக்கிட கூடாது.
சரி.
இந்த பைக் அப்படி முறுக்கணும்னு இவங்க கொடுக்குற பில்டப்பை பார்க்கணுமா? ஏன் அவன் என்னை பார்த்தாண்டி பைக்கை முறுக்குறாண்டி, மச்சனை குடுக்குறாண்டி.
ஏய் ஏய் அப்ப உனக்கு என்ன பிரச்சனை இதுல?
உன்னை பார்க்கணும் நான் ஏன் பைக்கை முறுக்குகிறேன் தெரியுமா?
ஏன் முறுக்குறீர்கள்?
ஓ முதல் பார்க்க பிடிக்காம தான்.
இங்க பாரு, என் முகரைய பார்க்க பிடிக்கலனாக்க இங்க பாரு, என் முகரைய பார்க்க பிடிக்கல நீ நாடக உலகத்திலே முதல் இருக்காத.
பார்த்தா ரசிகன் சொல் சொல்லக்கூடிய இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன என்னத்துக்கு இப்ப செல்ல குடிங்கிற?
எல்லாரும் எல்லா எல்லாரும் சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள பின்னாடி போறப்ப பின்னாடி தட்டிட்டான்டா, பின்னாடி தட்டிட்டான்.
என்னன்ட்டு
நாங்க ஏன் ஏன் தட்டுறோம்?
ஏன் அப்படி தட்டுறீங்க?
பொம்பளை புள்ள பின்னாடி தூசி கீசி ஒட்டிக்கிட்டு இருக்கோம், அதை தட்டி விட்டுட்டு போறோம்யா.
ஆயா ஆயா நல்லா தட்டுவீங்க.
உடனே இவங்க சொல்ற,
இதே உங்க அக்கா தங்கச்சி பின்னாடி ஏதாவது இருந்து எவனா தட்டி போனா சும்மா பாத்துக்கிட்டு இருப்பியா? அது மட்டும் என்னடி இழுத்து உனக்கு?
சரி விடு விடு, ஏன் கோபுற? சரி, ஏன் அங்க மட்டுமா நீங்க மரியாதை கொடுக்குறியா?
முகர கட்ட. சரி,
உங்களை தான் ஆண்கள் வர்க்கமே நாங்க குடிக்கிறோம்.
எங்களாலயா?
ம்,
ஆமா மச்சான், அந்த விஷயத்தை சொல்லிடு மச்சான்.
பெண்களாலதான் ஆம்பளைங்க குடிக்கிறீங்களா?
ஆமா, நான் ஒரு மச்சான் கை கொடு மச்சான்.
மச்சான் எதனால?
எதனால நாங்க குடிக்கிறோம் தெரியுமா? உண்மையிலே சொல்றேன், இவங்க எல்லாம் குடிக்கிற ஆம்பளைகள்ட்ட ஏன் சண்டை போடுறாங்க தெரியுமா?
ஏன்
ஏன்
உண்மையிலே இந்தியாவுல ஆண்கள் குடிக்கிறதுனால பெண்கள் ஏன் சண்டை போடுறாங்க?
ஏன் போடுறான்?
ஒரே காரணம் தான், உங்களுக்கு குடிக்காம குடிக்கிறோங்கிறதுல.
என்ன காரணம்? முகர கட்ட மூஞ்சி முகரை பாரு. அவன் சில பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டத்துக்காக குடிக்கிற ஆளுகள் இருக்காங்க.
ஆனா உண்மை
ஆனா குடிச்சு பேசாம படுத்துனா பரவாயில்ல, கொள்ள பேரு குடும்பம் பாத்தீங்கன்னா நடு தெருவுல நிக்குது அப்படின்னால.
ஆ ஏம்மா நாங்க குடிச்சிட்டு பேசாம படுத்து கிடக்குறோம்.
ம்,
ஆனா பெண்கள் முதல்ல நான் கேட்கிற கல்யாணமான பெண்கள் எப்படி தெரியுமா மச்சான் இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
மிக்சியை பார்த்து கத்துக்கணும்.
மிக்சிய பார்த்தா என்னையா?
மிக்சியை பார்த்து கத்துக்கணும்.
என்னையா சொல்ற?
யோ,
ஒரு பெண் மிக்சியை பார்த்து கத்துக்கணுங்க.
அது எப்படி கல்யாணம் பெண்கள் அதை பத்தி எனக்கே தெரிய மாட்டேங்குது.
உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு அந்த பொண்ணு இருக்கே, அந்த பொண்ணை பார்த்து பழகிக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பாத்து கத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, மிக்சியை பார்த்து கத்துக்கணும்.
நீ என்ன மிக்சியை பாத்து கத்துக்க சொல்ற?
அது எப்படி மூடிக்கிட்டு வேலையை பார்க்குது?
அதுக்கு
அது மாதிரி வேலையை பார்த்தா குடும்பத்துல ஏன் சண்டை வரப்போகுது
ஆமா, பொம்பளைங்களை நீங்க என்னதான் நினைச்சிருக்கீங்க?
இருமா? இந்த இலை இன்னும் எத்தனை இடத்துலதான் கிளிப்பட போகுதுன்னு தெரியல. விஎஸ்பி பாய்ஸ் மற்றும் அம்மா பேரவை கரூர் மாவட்டம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தப்பாட்டம் வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறோம். அன்பளிப்பாக ரூபாய் இருபது ரூபாய்க்கு தப்பாட்டமான ஆடிடுவோம் ஆடிடுவோம். எங்க போறோம்?
எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கங்க.
பெருமைப்படுத்திய அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்தவனா.
ஆ சரிங்க.
சரிம்மா, அவங்க எதிர்பார்க்கிற நம்ம கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? அவ்வளவுதானே, அதை எடுத்து விடுவோம், மற்ற விஷயங்களை பார்ப்போம்.
காக்கா அவளுப்பா.
ம்
எல்லாரும் வாங்க போனா உள்ள உனக்கு என்ன போறத பாத்தியா?
அம்மா
கைக்கு
பார்க்க மாட்டேம்மா.
அப்படியா?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி பண்ணிக்கிறேன். இருமா வரும்ல. வாரத்தை நேரத்தை விட்டியா? நம்ம வாரத்தை பாரு மச்சான். அதே தான் முடிங்க. ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமானேண்டா, காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல. அக்கா வேணுமா? அக்கா தான் வேணும். மாறவும் முடியல, என்ன மாத்திக்கிட தோணல. அட இந்த புள்ள அழகுல எவனையும் நான் மதிக்கல. செல்ல குட்டி எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? உனக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்டா, தகும்டா. எதுக்கு தாமரை செல்வி தான் வேணும்னு குறிப்பு கேட்கறாங்க?
ஏன் என்ன அது?
அதுக்குதான்டா, அதுக்குதான். அட இந்த புள்ள அழகுல எவனையும் நான் மதிக்கல,
ஏன்
நானும் மயங்கி புட்டேன். மச்சான் நம்மளும் மயங்கிடுவோம்ல.
கண்டிப்பா ஏற்கனவே மயங்கி தானே டிக்கெட் போட்டிருக்கேன்.
மயங்கினா மயங்கினா ஆத்து கரையில அன்னக்கிளி போறாடா, பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமானேடா.
ஓகே.
ஆத்து கரையில பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமானேடா.
என்ன கிளி வாராடா?
காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல, மாறவும் முடியல, என்ன மாத்திக்கிட தோணல.
அட பாவி பயல, பொம்பளை புள்ள மேல.
பாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உருளுமா?
எங்க ஒரு யாரு சொல்ற?
அட உருளு, நீங்க இதுல உருளு.
ஆத்தா ஆத்தா, அந்த பையன் உருண்டுட்டு சாமி கும்பிட்டான் பாத்தியா?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வேற
பையன் உடம்பு ஃபுல்லா கேமரா வச்சிருக்கான். பாத்துக்கிட்டே வீடியோ இருப்பாப்ல.
ஏ நீ கம்முனு போட்டு கொடுக்குறியா?
ஆ
ஆத்து கரையில அன்னக்கிளி
நன்றி வணக்கம்.
மச்சான், இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஆ அப்படியா?
நீ தானே என்னை மச்சான் மச்சான்னு கூப்பிடுற,
ஆமா ஆமா ஆமா
உண்மையில மச்சான்.
அப்புறம் நான் பார்த்து
ஆமாம்மா.
அப்புறம் என்ன மச்சான் மச்சான் கூப்பிடுறாங்க?
உண்மையிலேயே மச்சான் தாங்க.
குடும்பமே சேர்ந்து சம்பாதிக்கிறீங்க.
அதனாலதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
நான் உனக்கு அக்கா வேண்டாம் லூசு.
ஏய், என்ன நீ இப்படி சொல்ற? நான் தான் அட்வான்ஸ் புக்கிங் போட்டுக்கணும் இல்லையா?
அக்கா ஓ சரியா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
உங்க தங்கச்சி வேணுங்க. ஆ சரி,
நீ ஒரு ப மூணு நாள்
மாலை போட்டுக்க அடி பிடிச்சி
அங்கிட்டா இங்கிட்டா எங்கிட்ட நீ போற,
நாடகம் கொடுக்குற பக்கம் சுத்துவேன்.
எந்த பக்கம் சொல்லி புட்டா அந்த பக்கம் நான் வரேன்.
ஒரு நிமிஷம், மேட்டுக்கடை வரையும் போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு
கிளிசீட்டு ஜோசியம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
புல் பூத்த சோலையில பூங்காத்தும் வீசையில உன்னோட மடி சாஞ்சு வந்து பேசையில வா புள்ள ராசாத்தி, ஏ நிலைமை என்னாச்சு? அடி மழை உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி மாச காத்தே,
அத்தே அத்தே அடி மாச காத்தே.
அடி ஆத்தே ஆத்தே அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட வெள்ளாட்ட. என் செல் நம்பர் பார்த்து நீ அட்டன் பண்ணாலும் போது.
ஆ.